ப்ரோ, டிரான்ஸ்ஃபார்மர்ஸோட ஃபேன்ஸ் கண்டிப்பா பிரைமோட ஸ்கின் எடுப்பாங்க ப்ரோ. எடுக்க அதான் காசு இருந்தா என்ன வேணா எடுக்கு ப்ரோ. யாரு வேணாம், காசு இருந்தா என்ஜாய் பண்ணுங்க. யாரு வேணா, யாரு வேணா தடுத்தா காசு இல்லாதவங்களுக்கு தான் பிரச்சனை. உங்கள்கிட்ட இருக்குல்ல, என்ஜாய், சாப்பிடு, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய். உங்க ஜாய் இல்ல, எங்க ஜாய் இல்ல, என்ஜாய். முதல் டிட்ராய்ட் ஓகே, சென்டர் முதல் டிட்ராய்ட் ஓகே. மதன் டுவெண்ட்டிஸ்ல பண்ண மிஸ்டேக் சொல்லுங்க. Give me advice for me because I am in 20s. Mistake வந்த பிறகு பல லைஃப் நல்லா இருக்கும். அதனால நல்லா மிஸ்டேக் நீங்க கத்துட்டு தரேன், ஜாலியா இருக்கும்.
I got the Hawkeye medal.
I got the Hawkeye medal. எங்கடா கோஸ்ட் எங்கடா? Where is Ghost?
Let's fight together.
Ghost Gopal Varma என்னை தாண்டி பேய் வருமா அப்படின்னு ஒருத்தர் தானே.
இந்த வரும்.
ஈவினிங்கா? பிரைம் எடுத்தா ஒரே வெற்றியா? பிரைம் எடுத்தாலே வெற்றியா அப்படின்னு. மகளி பாரு, மகளி பாரு, மகளி பாரு, மகளி
மெகட்ரான் ஆமா கொஞ்ச நேரம் இருக்கான் ப்ரோ.
சார் மெகட்ரான் வச்சு ஒரு மேட்ச் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் விட்டு வந்துட்டேன்.
It's showtime.
ஒரே ஞாபகம் சார், ஒரே வாழமில்லாத மனசுல ஹேட்ரிக் விட்டு.
ஒரு ஜாஸ்தியா இருப்பேன்.
ஆ, அப்படியா? நல்லா இருக்கா?
ஜாஸ்தியா.
ஏன்டா பிஎம்டபிள்யூ இது மிரடோ எடுக்க வேண்டியதானே?
ஆமா, நல்லா மிரர் நல்லாவே இல்ல ப்ரோ. எந்த ஆங்கிள் பார்த்தாலும் எனக்கு பிடிக்கவே இல்ல ப்ரோ.
லாபகணி மாதிரி இருக்கு மிராடோ, அப்படியே மாசா. சரி, ஆசை நல்லா போதா?
லாம்பர்கினி மாதிரி இருக்கா?
நல்லா போதா?
இல்ல, ஆனா லாம்பர்கினி தான் speed.
Hello hello, all straight, all straight, hello hello, all straight.
இது 133 அந்த மாதிரி தான் போகுது.
பிஎம்டபிள்யூ வச்சு வாங்கிருந்தால.
பிஎம்டபிள்யூ இன்னும் ஒரு காயின் இருக்கு ப்ரோ. இன்னும் ஒரு 6000 யூசி செலவு பண்ணா ஒரு காயின் வந்துடும். 1000 காயின் இருக்கு, இன்னும் 500 காயின் வேணும்.
ப்ரோ இன்ஸ்டால போடலாம் ப்ரோ, காப்பிரைட்ஸ் இஷ்யூ இருக்காது.
அதனால ஒரு காயின் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆமா தலை. சக்கர சக்கர சக்கர. வெற்றி கொடி கட்டி வலிமை மலை.
ஹலோ அண்ணா, வாங்க. AR gaming meetings, welcome welcome welcome. என்ன சாய், AR gaming meeting, AR gaming 90 கூப்பிட்டு போயிடலாமா? சாலி சாவடை சந்தோஷமா இரு.
கண்ணு எங்க கிடைக்காதா மேல?
இல்ல ப்ரோ.
கண்ணு எங்க கிடைக்குது? இந்த ஊர்ல இங்க கிடைக்குது. இங்க வாங்க ப்ரோ.
ஆ சரி ப்ரோ, அந்த நயனாமா கொஞ்சம் போட்டு.
ஆ, பின்னாடி போட்டேன். யாரும் காலு கீழ இருக்கான் போலயே.
Help!
ஐயோ,
ஓடிடுறா கைப்புள்ள.
எங்க ராஜா?
கீழே வந்துருங்க.
எங்க?
லாங்.
லெஃப்ட்ல இருந்து இங்கே வந்துட்டான். இந்த சைடு இப்படி வாங்க, இப்படி வாங்க. அப்படிலாம் கீழே போயிருங்க ப்ரோ.
இவ்வளவு கண்ணு கிடைக்காத இடம்லாம் இருக்கானே இதுல. பரிதாபமா சாகுறானுங்க.
கண்ணு இல்லாமையா?
ஆமா, ரெண்டு பேரும் குமிஞ்சுக்கிட்டே இருந்தானுங்க பரிதாபமா.
ஆமா ப்ரோ, நானும் நேத்து அடிச்சேன் ப்ரோ. கத்தியோட ஓடி வந்துட்டு இருந்தானுங்க ப்ரோ. ஆமா.
சாய் ப்ரோ, ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் இருந்தா போறேன்.
நாங்க பர்கர் சாப்பிடுங்க, அது மட்டும் தான் இருக்கு. ஐயோ, இந்த குழியில இறங்கினா மேல ஏற முடியாது போலயே.
அவ்வளோதான்.
Loot B loot B loot ஈவெண்ட்டே B loot தான். ஆமா, யாரா ஃபோர்த் பென் பி ஓஜி பிடிஎஸ்ல ஃபோர்த் பென் ஏதோ ஃபோர்த் பென் சொல்லிட்டு இருந்தாங்க.
ப்ரோ,
யார் போறா? யாருக்கு பதிலா?
நான் தான் போறேன்.
ஏன் எங்க போறா?
Need some practice
ஏ டிராஃபி தானா ஜெயிச்சிட்டு இருக்க, எதுக்குடா பிராக்டிஸ்?
bro. நான் இல்ல ப்ரோ, நான் உங்களுக்கே தெரியுதுல பண்றப்போ ஐடிஎல் மட்டும் தான் பண்ண முடியாது தவிர கேமே ஆட முடியாது.
இங்க ஒருத்தர் இருக்கான் மதன் ப்ரோ.
ஓபீஸ்
பாவம், அவனை என்ன பண்ணுவானுங்க டிராஃபிக்கு?
சைட்ல ஒருத்தர் பாத்துட்டு இருக்கான்.
பாவம், ஃபோர்த் பென் இல்லாம யாரை தூக்கி போடுறது இப்போ?
ஃபோர்த் மேன் இருப்பாங்களே ப்ரோ, யாரும் இல்லையா?
யாருமே இல்ல. பிடிஎஸ் மட்டும் செட்டா இருந்த ஒரே டீமா இருந்துச்சு.
ஏய் வார்லயே பிராக்டிஸ் பண்றா பாசா. அப்புறம் நீ உள்ள
அது பழைய மாதிரி ரெண்டையும் மேனேஜ் பண்ண முடியல ப்ரோ.
அப்புறம் நீ வந்து போகாதப்போ
நான் ஸ்கிரீன் டைம் ஐபேட்ல பாக்குறத விட உங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கேன்.
இல்லடா, இப்ப நீ போயிட்டு அப்புறமேட்டு வேற யாராவது போயிட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நீ மறுபடியும் உள்ள போறது கஷ்டமா இருக்கும். அப்புறமேட்டு வந்து நீ ஜாலியா பார்த்துட்டே இருப்ப, அவனுக்கு இது பண்ணிட்டே இருப்பானுங்க.
பரவாயில்ல ப்ரோ, யாரு நல்லா இருக்காங்களோ அவங்களே இருக்கட்டும்.
எனக்கு என்ன
பிடிஎஸ் ஜெயிச்சா ஓகே. இது போட்டுறான் நினைக்கிறேன் அவனும்.
யாருக்கு அந்த வாய்ப்பு அமைய போகுது தெரியல. இவன் வேற அடிச்சு போனப்பா, நான் போறேன் நீ போறேன்னு யாரை கொண்டு உள்ள இருக்கிறது. சரி விடுங்க, எஸ்ஓ எழுச்சியா அப்படின்னு பாத்துரும். ஏ எக்கோடி எக்கோடி இது எக்கோடி தர எக்கோடி இது இவ்வளோ உள்ள இருக்கலாம் பேசாம. பாவம் அவளும் கதறிட்டு இருக்கிறான். இப்போதைக்கு கிளான்ல இருக்க ஒரே ஆள் இவாலோட மட்டும் தான் ஆப்ஷனு. இவாலோட தான் இருக்கும் கைஸ். சிக்க சிக்கமா
உள்ளதான் ப்ரோ அடிச்சுக்கிறானுங்க.
உள்ள மேல அடிச்சு இருக்கானு.
மேல இருக்கானுங்களா என்ன ப்ரோ?
மேல மேல.
ஆமா,
ரைட்லயும் ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. இருங்க சாய் ப்ரோ, கேம்ப் அடிச்சிட்டு இருப்பானுங்க கோமாளி பீஸ்.
லெஃப்ட்ல கீழே வந்துருந்தான்.
குஞ்சு மணி வரப்போதுடா டைமு. 3 செகண்ட் தான் இருக்கு. போட்டு விடுங்க போட்டு விடுங்க போட்டு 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 போட்டு.
போட்டுடலாம் ப்ரோ. ஏய் சம்மன்லாம் பண்ணிட்டான் ப்ரோ.
அம்மன்லாம் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிஞ்சிடும்.
ரீகார்டு நானும் ஒண்ணு போட்டேன்.
கமான்,
ராஜா ப்ரோ
அவ்வளோதான். இன்னும் 4 பேர் தான் இருக்கிறாங்க.
நம்ம தான் ப்ரோ நாலு பேர் அவ்வளவுதான்.
நம்ம 4 பேர் தான்
மேல டிராப் பண்ணிருச்சா என்ன?
ஆ இருக்கு ப்ரோ, க்ரோஸா இருக்கு.
ஓகே.
ப்ரோ. யுவாவை எஸ்ஓ பிடிஸ்ல போட்டு ஐவரியை வீட்டஸ்ல போட்டுங்க ப்ரோ. இல்லை யுவாவே இருக்கட்டும் ப்ரோ. ஐவரி இருந்தால் தான் எஸ்ஓ பிடிஸ் ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சமாக வாய்ப்பு இருக்கும். அவங்க ஒரு ஐஜலா இருக்காங்க. இப்போதான் வேற இப்போ இந்த சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்லிருக்காங்க. ஸோ அதனால அன்சேஞ்சா இருப்பாங்க. யுவாவே போட்டுடலாம் விடுங்க. இப்போ கொஞ்சம் ஈக்குவலா பவராகவும் ஈக்குவல் பவரா இருக்கும் தல. இப்போ எஸ்ஓ பிடெஸ்டும் ஈக்குவல் பவரா இருக்கும், பிடெஸ் ஈக்குவல் பவரா இருக்கும். உண்மையில கொஞ்சம் பிடெஸ் ஜெயிக்கிறது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். பார்ப்போம்.
அரசல் புரசல் வாரமானது. கமான் பிரைம் எங்க இருந்தாலும் வேலைக்கரும். வந்துருச்சுடா, வந்துருச்சு வந்துருச்சுடா.
எதுவுமே
டேய் பிரைம் வந்துருச்சுடா,
பிரைம் வரான், பிரைம் வரான், பிரைம் வரான், பிரைம் வந்துட்டான்.
ஏய்
பிரைம் வந்துருச்சு. அது நான் போட்டதுல தான் வந்துட்டான்.
அந்த காட்டுச்சு அந்த சிம்பிள்.
மாசம்
வாங்க பிரேம்ஜி, பிரேம்ஜி,
இங்க பாரு, நான் எங்க போட்டேனோ அங்கேயே வந்துட்டேன் ஒரு மாசம்.
பிரேம்ஜி வந்துட்டாரு ப்ரோ.
டப்பா எங்க இருந்துச்சு? டப்பா
டப்பாவா? டப்பா இல்ல போல ப்ரோ.
பெரிய டப்பா எதுவும் கொடுக்கல ப்ரோ.
பெரிய டப்பா கொடுக்கல.
ஒரு டப்பா கூட வரல.
ஆஹா, ஏமாத்துறா டப்பா.
சரி, வாங்க வாங்க போலாம், வாங்க சண்டைக்கு போலாம், வாங்க வாங்க.
பிக்கப் பண்ணுங்க ப்ரோ.
ஒடியா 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 ஒடியா. அவ்வளவுதான், வெற்றி வெற்றி நம்பக்கம்.
ப்ரோ நேத்து ஒரு அடிச்சம் ப்ரோ, பிரிட்ஜ் கிட்ட 3 பேர் வந்தானுங்க ப்ரோ. என்ன ப்ரோ சப்பையா இருக்கு அப்படியே கிசுக்கு கிசுக்கு 2 பீஸ் தான் அடிச்சா
அவ்வளவுதான், கசக் கசக் தான். ஆனா என்ன, அவன் வந்து ஓப்பன்ல இருக்கணும்.
கூப்பிடுறானுங்க.
வீட்டுக்குள்ள இருந்தா இவன் கசக் கசக் வைக்கணும்.
ஆமா, வீட்டுக்குள்ள இருந்தா வேஸ்ட்.
வாடா
கார் எடுக்க போறோம் ப்ரோ.
டேய், பிரைம் இருக்கும்போது இருக்கா காரு? ஆ ஓகே, 3 பேரா? ஜோர்டனா? ஜோர்டன் ஜோர்டன் தான் வந்து அரசல் புரசல் வாரே எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு ப்ரோ, ப்ரெஷரா இருக்கு ப்ரோ அப்படின்றானே. ஆ கேட்டோடா. டாசியா டாசியா ரெடி எப்படி இருப்போம் அந்த காரு? டாசியா மெகாட்ரான் எங்க இருக்கு? மெகாட்ரான் எங்க இருக்கிறான் ஒரு புயல் வேகத்துல. Bro, it's time to try outs Madan bro. Try outs இந்த சீசன் மெட்ல தான் ப்ரோ இருக்கும். போய் வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்களுக்கு இந்த மிஷினு, 50 சிக்கன் மிஷினு, அது இதுன்னு ஏகப்பட்ட மிஷின் இருக்குது. மிஷின்லாம் முடிஞ்ச பிறகுதான். ஆனா தான் அவன் யுவாக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல. தரதா தா தத்தா தரதா தா தத்தா தரதா தத்தா. இல்ல டாமினிக் போடுவோம். டாமினிக் ஆனா அவன் வரத்துக்கே 10 மணி தான் ப்ரோ ஆகுமா சொல்லலாம் அவனுக்கும். ஓ எம்எஸ்ஓ கைஸ், எம்எஸ்ஓ இருக்கான் ப்ரோ, பிரச்சனையே இல்ல. ஓஜில போட்டுடலாம், not problem. பாத்தீங்களா, எம்எஸ்ஓபி யாருமே சொல்ல. எம்எஸ்ஓபி ஓஜில விளையாடணும் வைக்கணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
அவனும் கொஞ்சம் டிராஃபிலாம் ஜெயிச்சு ஜாலியா இருப்பான் தல. மாஸ் கட்டுவான் மாஸ். எம்எஸ்ஓபி ஒரு சிறந்த ஏஞ்சல் தான். ஸோ அதெல்லாம் கரெக்டா இருக்கும். சாயோட இது ரீப்ளேஸ்மெண்ட்டாக கரெக்டா இருக்கும் போட்டுவிட்டா. எம்எஸ்ஓபி டீம் இல்லாம பாவம் அனாதை அணியோட சுத்திட்டு இருக்கான் தல. பரிதாபத்துக்குரிய அணியா.
மெகட்ரான் ஃப்ரண்ட்லாம் அப்புறம் வரான்.
ஆமா வரான் வரான், பக்கத்துல போனா சண்டை ஆரம்பிச்சிடும்.
பாத்தீங்களா?
அவனுக்கு தெரியுது நம்ம இங்கதான் வரோன்னு.
ஒரு எப்படி எந்த கண்ணில் அடிக்கிறான் பாருங்க.
ஆமா, War for freedom.
நான் தைரியம் இருக்கும் அவனுக்கு. நீங்க Role ஆறப்ப சொல்லிடுங்க ப்ரோ.
SKS. அவன் எவ்வளவு நேரம் அடிச்சாலும் இல்ல, அதுவே அதுவே ஆயிரும்.
நீங்க பாட்டு ரோல் ஆயிட போறீங்க.
அதுவே உள்ள போனா ஆயிரும். ப்ரோ ஜியூஸ் கேட்டுட்டே இருக்கான். ஜியூஸ் வார்ல இந்த சீசன் வார்ல இருந்தே அவுட் ப்ரோ.
மாறிட்டான் பாருங்க, மாறிட்டான் பாருங்க அவன். இங்க நிக்கிறான் பாரு ஆல்ரெடி ஒருத்தன் அந்த இடத்துல. டீம்மேட்
உள்ள இது மாற ப்ரோ.
ஜியூஸ் இந்த சீசன் வார்ல இருந்தே அவுட். ஜியூஸ் கான்ட்ராக்ட் தான் உங்களுக்கு தெரியும்.
ப்ரோ ப்ரோ
என்னாச்சு ப்ரோ?
ப்ரோ அவன் அடிக்க
தெரியாதா? ஏய் நீங்க என்ன இறங்க மாட்டேங்கிறீங்க யாரும்.
இங்கதான் இருக்கான் அவன்.
நீங்க பேசினா அவன் செத்தே போயிருவான்டா.
பின்னாடி ஒரு கார் வருது. மகன் ப்ரோ, பின்னாடி ஒரு கார் வருது.
சரி ஓகே, இவனுக்கு கடைசி வரைக்கும் இறங்கவே இல்லையா? நீங்க வெளியே கூட போயிருங்க டேய்.
என்னைய அடிக்க வரான் அவனை. அப்பா, நான் அடி போட்டு விட்டான் தெரியுமா ப்ரோ எனக்கு அவன்.
ஐயோ இது வேற இப்ப ரிப்பேர் ஆகணும்.
போங்க ராஜா.
ரிப்பேர் ஆகணும் நான் மாட்டிக்குவேன்.
என் ஃப்ரெண்ட்ல மரத்துல ஒரு ஒருத்தன் இருக்கான்.
அவ்வளவுதான், முடிச்சு விட்டாங்க. ஐயோ முடிச்சு விட்டாங்கடா டேய்.
என்ன ப்ரோ இத்தனை பேர் வரானுங்க?
ஆமா ஏகப்பட்ட பேரு. ரெண்டாவது வந்து ஐயோ, அங்கேயே மாறி இருக்கணும்டா.
ஐயோ மாட்டிக்கிட்டேன் நானே.
மாறா முட்டை பரவாயில்ல. மஞ்சள் கலர் ரீகால் போச்சு எல்லாத்துக்கும் வந்துடும். அது ஆட்டோமேட்டிக்கா.
இங்க ரெண்டு நாக்கு வச்சிருக்கேன்.
ஏ பிரைம் எடுக்க போறான்னா பிரைம் எடுக்க விடாம பாத்துக்கோங்க.
இருங்க இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ, இருங்க ப்ரோ. ஏ பிரைம் ஆக்டிவேட் பண்ணாலும் பிரைம் முடிஞ்சுட்டும் ப்ரோ. ஆக்டிவேட் பண்ணு ப்ரோ, என்ன சொல்றீங்க? நான் போய் பண்ணிட்டா?
ஆக்டிவேட் பண்ணாதானே பிரைம் தான் நமக்கு வேணும்.
ஐயோ ப்ரோ ப்ரோ 20 செகண்ட் தான் இருக்குது. போச்சு, பிரைம் போயிரும்னு நினைக்கிறேன்.
ப்ரோ ஹேட்டர்ஸ்க்கு தான் வீடியோ போட்டு ப்ரோ. ஷார்ட்ஸா லென்த்தா ப்ரோ? அதெல்லாம் கண்டு ப்ரோ கண்டுக்கூடாதுல. அது வந்து அப்புறமேட்டு அவங்கள பத்தி பேசுற மாதிரி ஆயிரும். யாருக்கும் ரெக்கக்னிஷன் கொடுக்க கூடாது.
இவ்வளோ நேரம் டேய் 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 டேய்
டைம் இல்ல ப்ரோ. டைம் அதுக்கெல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவே கூடாது. Just focus on our work.
போச்சுடா.
செத்துச்சா? முடிஞ்சிச்சு.
பிரைம் எல்லாம் விடவே மாட்டேங்கிறான் ப்ரோ அவன்.
சரி ஓகே ஓகே ஓகே. அவ்வளவுதான். மெகாட்ரான்லாம் இந்த மேட்ச் வந்து பி தான்.
சாய் ப்ரோ,
ஆ ப்ரோ
இங்க மெகட்ரான் வந்துரும் பாத்து.
வார ஒரு எடுக்கிறோம்.
மெகட்ரான்
வரானா என்ன?
ஏன் ஓடி வரோம். நானா கிளம்புறேன். வரட்டா? வரேன். விபத்துல வந்துட்டு இருக்கான் மெகட்ரான்.
வெளியே விட மாட்டேங்கிறான் ப்ரோ. ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பிரிட்ஜ் அரெஸ்ட்.
இடத்துல என்ன ஆச்சுனே தெரியல. கும்பலி கும்பலிங்கா வந்தானுங்க நிறைய பேர்.
முன்னாடியே நான் மாறிக்கணும். சரி, நீங்க செத்து போயிருவீங்கன்னு மாற மாட்டேன் நான்.
இவனை அடிச்சு தண்ணி வீடு
மெகட்ரானை போடுங்க.
ஓப்பன் வந்த வேற போட்டுருவோம் ப்ரோ எங்களை. முதல்ல உங்க பொட்டிட்டு யாரும் இல்லை, வேணா ரூட் அடிக்கணும் தான் நீங்க.
எங்க போயிட்டாங்க? என் படியில இருந்தாங்களா?
நல்லா செத்துட்டானுங்க.
மெகட்ரான் போடுறான்
இங்க மெகட்ரான் எனக்கு மேலேயே
எல்லாம் போட்டு
பாருங்க.
இருக்கான்.
மெகட்ரான் கொளுத்தி விட்டான்.
அடி வாங்குறான் ப்ரோ மெகட்ரான்.
போட பாக்குற பாருங்க.
போடுறான் ப்ரோ திருப்பி.
அவ்வளவுதான், மாட்டிட்டா மாட்டிட்டா மாட்டிட்டு மாட்டிட்டு மாட்டி மாட்டி. இவன் ரொம்ப நேரமா
போடு. ரசமல்லாயா மயிர் மல்லாய் சவுடா
மகட்டம் நல்லா வடை கபால்
எடுங்க ப்ரோ.
வாளுக்கு ஏழை வடை.
ஐயோ, இந்த ஆமையை வின் பண்ண வச்சாங்களா ப்ரோ?
இல்ல, நம்ம அங்க அடி வாங்கிட்டோம் பயங்கரமா எல்லாரும்.
இந்த ஆமை மண்ணே
கரெக்டா வேற ஸ்குவாட் வந்துட்டானுங்க ப்ரோ அந்த இடத்துல.
என்னையெல்லாம் ஒருத்தன் துரத்திட்டு வந்தான்.
உங்களுக்கு யாரா ஃபோர்த் மேன் இன்னைக்கு ஜீஸ்க்கு பதிலா?
தெரியலையே ப்ரோ, நீங்களே இப்பதான் சொல்றீங்க எனக்கு.
அதான். ஏ என்ன, நான் உங்களுக்கு தான் முதல்ல தெரியும்.
ப்ரோ அந்த டேஷே மாத்துங்க பாக்கலாம். ஏய் என்ன ப்ரோ குட்டி ஆகுது, சவுண்டே வரல.
ஸ்பாயிலர் சவுண்டே வரலையா?
நல்லா இருக்கு.
ஆமா ப்ரோ. ஏய் எங்க ப்ரோ?
அவர் வந்துட்டார். இங்க உள்ளார.
இங்க உள்ள இருக்கான்.
ஒருத்தன் தான் போல.
ப்ரோ உள்ள அடி விழுகுதுப்பா.
செத்துட்டான் செத்துட்டான்.
இல்ல இல்ல, உள்ள இல்ல, வெளியே வந்தான், அடிச்சு விட்டான்.
இது எவ்வளவு வேகம் போகுது நான் பார்த்தேன். ஏய்
மெகாட்ரான் இங்க தானே இங்கேயும் ஒரு பக்கம் சுத்துச்சு.
எல்லாம் ஓசிட்டி போட்டு இருக்கேன்.
இதை எடுத்துக்கோங்க ப்ரோ, இது பண்ணிக்கோங்க ப்ரோ. எனர்ஜி எனர்ஜி
எனர்ஜிலாம் வந்துருச்சு. எவனோ அங்க இருந்து அடிக்கிறான், என்ன போட்டு டம்மு டும்முங்கிறான்.
இருங்க, நான் வேற வண்டி தான் ரீகாலும் முடியும். நியூ டேஷ் இருக்கு.
போவோம், ஜோன் உள்ள போறோம். வெயில் வரல.
ஏய், அதுக்குள்ள எப்படிடா இவ்வளவு நேரம் ஆகுது?
ஆனா இந்த டேஷ்
எனக்கே புரியலடா.
ப்ரோ. இந்த ஃபைட் எடுக்கிறப்ப டைம் போட தெரிய மாட்டேங்குது.
டைம் போறதே தெரிய மாட்டேங்கிறான். அந்த ஈவெண்ட் ஒரு one of the best event போலடா. டைம் போறதே தெரிய மாட்டேங்கிறான்.
டக்கு டக்குன்னு போயிடுது.
மேட்ச் முடியறது தெரிய மாட்டேங்குது, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வா,
நல்லா இருக்கு ப்ரோ டாசியா.
ஆகா, சவுண்ட் கம்மியா போகுது.
சவுண்ட் கம்மியா இருக்கு.
கலர் தான் பியாட்டு இருக்குது.
பம்பிள் பி கலர் ப்ரோ. ஏய் மேல நாலு பேரு.
ஏய் ப்ரோ, மேல இருக்கா ப்ரோ? மதன் ப்ரோ பிடிங்க. மதன் ப்ரோ சும்மா நாலே புல்லட் தான் செத்துருவான் டீம்மேட். வாங்க வாங்க ப்ரோ ப்ரோ.
நீ எங்க வேற உருட்டிட்டு தெரியாத நீ.
ஓட்டல ஓட்டல ஓட்டல, சேஸ் பண்ணுங்க சேஸ் பண்ணுங்க ப்ரோ, சேஸ் பண்ணுங்க.
அவன் போகணும் முதக்காங்க.
ஆமா ப்ரோ.
அட முதல்ல அவன் போகணும்டா லவட.
ஜீப் வேற. இந்த போற பாருங்க, இந்த போற பாருங்க, பாருங்க போற பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே அப்படியே
அதுக்கு நான் என்ன பண்றது? ஆனா நாலு புல்லட் தான்.
என்ன போற பாருங்க.
Watch out!
நீங்க வேணா பிடிக்கலாம் அவனை.
ஆ
மாடிப்பா.
இங்க பாருங்க, பக்கி பக்கி மறுபடியும் பக்கி பாத்துக்கோ, பக்கி பாத்து. நீங்க பக்கி பாத்துக்கோங்க ஜாலியா. நேரத்துக்கு வண்டி வெடிச்சிருக்கு, இன்னுமா வெடியில.
அவ்வளோதான் செத்துருவானுங்க. வண்டியும் அடிச்சாச்சு, அவன் குண்டியும் அடிச்சாச்சு. ஆள அவன சொல்லுவான். ஜிகிஜா ஜிங்குக்கா ஜிகா ஜிங்குக்கா ஜிங்குஜா ஜிங்குக்கா ஜிக ஜிகஜா. இனிய மதிய வணக்கம் ப்ரோ. திண்டுக்கல்ல இருந்து வாங்க வாங்க. அஜித் ஏகே ப்ரோ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, welcome welcome.
எவ்வளவு டாப் ஸ்பீடு போகுது?
லாம்பர்கினி பிளாக் லேம்போ தான் ப்ரோ பயங்கரமா இருக்கு. இது ரேஸ் ஹவுஸ் வாங்குறது.
இல்ல இல்ல, இதுதான் ஷெல்பி தான் ஃபர்ஸ்ட். ஷெல்பி தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல ப்ரோ, நேத்து இதுக்கும் அதுக்கு லேஸ் வைக்கப்போ லேம்போ தான் வேகமா போச்சுன்றாங்க.
ஷெல்பி தான் ஃபர்ஸ்ட். ராசியால 140 போகும்.
ஓ 1.
இன்னொரு.